என் இனிய உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? நான் என்ற மகன் வீட்டுக்கு போயிட்டு 3 மாதம் ஆகிப்போச்சு. சரி, இன்னைக்கு வரலாம் மகள் வீட்டுக்கு, நாளைக்கு வரலாம்னு சொல்லி போட்டு இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிது. நான் பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு தான் வந்து இறங்கிட்டு இந்த போன் கொடுத்துருந்தாங்க. அது ஏதோ நகர்த்துற போனாமா, அந்த நகர்த்துற போனெல்லாம் எனக்கு யூஸ் பண்ண தெரியாதுன்னு சொல்லி போட்டு இந்த பொத்தான் இருக்கிற போனை தான் என் கையில் கொடுத்தாங்க. நான் வர்றேன்னு சொன்னேன். சரின்னு சொல்லி போட்டு என்னை வந்து பைக்கில் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து என்னை இறக்கி விட்டு போட்டு பின்னங்கால் புடனியில் அடிக்க அவன் கூட வந்த நண்பர்களையெல்லாம் கூட்டிகிட்டு ஃப்ரெண்டுகளை அத்தனை பேர்த்தையும் கூட்டிகிட்டு குடு குடுன்னு பின்னங்கால் புடனியில் அடிக்க ஓடிட்டானுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஒன்றுமில்லை, நான் பார்த்தா அவங்கக்கிட்ட நான் கேட்குறது என்ன தெரியுமா கேட்பேன்? ஏன் சாமி, வெளிக்கெல்லாம் நல்லா போகுதா, இல்லை வகுறு ஏதாவது வலிச்சு வலிச்சு எடுக்குதா, இல்லை வெளிக்கு தண்ணியாட்டம் போகுதா, இல்லை கெட்டியாக போகுதா, வகுறு ஏதாவது தொந்தரவு பண்ணுதா அப்படின்னு கேட்பனுங்க. அப்புறம் தலை மசுரெல்லாம் மஞ்சி மாதிரி இருக்குது, சேசாமி சித்தா கொஞ்சம் வேப்பெண்ணையா விளக்கெண்ணையா கொஞ்சம் வச்சு விடட்டுமா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டனுங்க. பசங்க முன்னாடி இதை கேட்டு போட்டேன்னு சொல்லிட்டு, இனி நீ எப்போ வந்தாலும் உங்ககிட்ட நாங்கள் சிக்க மாட்டோம்னு சொல்லி போட்டு என்னை கண்டோன்னா ஓடுறாங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒரு வீட்டில் அண்டா குழந்தைங்க குண்டா குழந்தைங்கன்னு கூட கூடையா குழந்தைங்க இருந்ததுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் வகுறு பளிச்சுன்னு கழுவி வச்சுருந்தாங்க. வகுத்துக்கு என்ன சாப்பிட்றோம், இத்தனை மாதத்துக்கு ஒருக்கா இப்படி கழுவணும் அப்படி கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையாக கழுவிட்டு இருந்தாங்க. உப்பு தண்ணியில் வகுறு கழுவுறதுன்னா, விளக்கெண்ணெயில் வகுறு கழுவுறது என்ன, அதான் இப்போ தான் பேதி மருந்துங்கிறாங்களா, அதில் கழுவுறதுன்னா, இந்த மாதிரி எல்லாம் கழுவி பிடிச்சி இருந்தாங்கங்க. அப்புறம் இந்த பாஸ்ட் புட்டாமா வெச வெசையாக செஞ்சு கொடுக்குற சோறாமா, அந்த சோறை வந்து அதிகமாக திங்கிறாங்க. நம்ம குறை சொல்லி என்ன பண்ணுறது? சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் தின்னா பரவாயில்ல, அதே வேலையாக தின்னாக்கா அப்புறம் நான் சத்தம் போடாமல் இருப்பேனா? வீட்டுக்கு வந்தாலே அமிச்சி எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் சொல்லுது, வீட்டுக்கு வந்தால் இதை திங்காதீங்க அதை திங்காதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுது. அப்புறம் வீட்டுக்கு வந்தாக்கா கீரை கடைஞ்சி போடுறதும் களி கிண்டி போடுறது இல்லை வேறு ஏதாச்சும் தானியம் ஏதாச்சும் செஞ்சு தரேன்னு சொல்லி போட்டு எப்போ பாரு அமிச்சி இப்படித்தான் பண்ணு, அமிச்சி வீட்டுக்கு வந்தாலே சோறு திங்கிறோமோ இல்லையோ மற்ற வெரைட்டியாக வெவ்வேறதெல்லாம் சாப்பிட வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி போட்டு என் பேர மக்கா என்னை கண்டாலே பின்னங்கால் புடனியில் அடிக்க ஓடி போயிடுறாங்க. இந்த பாஸ்ட் புட்டு விசையா புட்டுன்னு சொல்லி மாற்றி மாற்றி இவங்க சாப்பிட்றதுனால சோறு விதைக்கிறதுக்கும் நெல் விதைக்கிறதுக்கும் புல் விதைக்கிறதுக்கும் புல் சார்ந்த தானியம் விதைக்கிறதுக்கும் 1000 கேள்வி பெரியவியில கேட்டு ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் புள்ள குட்டிக ஊடு நிறைய குமிஞ்சு கிடந்தது. இன்னைக்கு பாஸ்டா புட்டு செய்கிற, மெதுவாக புட்டு செய்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு விதமான புட்டுகள்லாம் பண்ணி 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 இன்னைக்கு பசங்க பிள்ளைகள்லாம் வகுறு கெடுத்து வச்சிருக்கிறாங்க. யாருமே வகுறு கழுவுனவி கிடையாது. யாரோ ஒருத்தர் என்ன மாதிரி இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த பேரனையும் பேத்தி பார்த்து பார்த்து வகுறு கழுவி விடுறாங்க. அன்னைக்கெல்லாம் புள்ள வேணும் புள்ள வேணும்னு சொல்லி போட்டு யாருமே ஆண்டவனேன்னு கையெடுத்து கும்பிட்டதுக்கப்புறம் எந்த மருத்துவச்சிவோ மருத்துவரைவோ போய் பார்த்தது இல்லைங்க. ஆனால் இன்றைக்கி விசையாக புட்டு சாப்பிட்றோம், புதுசு புதுசாக என்னமோ இறக்கணும், புதுசு புதுசாக ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அது என்னமோ பாம்ஸாமா, பாம்ஸ் இருந்தால் கொடுங்கோ புள்ள வச்சுக்கிற வகுத்துல, பாம்ஸ் இருந்தால் கொடுங்கோ புள்ள வச்சுக்கிற வகுத்துலன்னு புள்ளைய என்ன சொல்கிறது, உங்கிறதுல திங்கிறதுல தொலாவாமல் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக தொலைவி பிள்ளைகளை யாருக்கிட்டையோ வாங்கி விதைச்சிக்கிறாங்க. இந்த குறைய நான் எங்கே போய் சொல்லட்டும்? மண்டையில் ஏறவியில் இருந்தால் ஆகு, இல்லைன்னா நம்ம என்னத்தை சொல்லி என்ன பிரயோஜனம்? பார்க்கலாம்.